வணக்கம். குகேஷ் நம்ம சென்னை பையன், வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் செஸ் சாம்பியன் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் செஸ். செஸ் வரலாறுலேயே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ யங்கான ஒரு பையன் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்கிறாரு. இன்றைக்கி அதோட ரிசல்ட்டு 14 மேட்சஸ் முடிஞ்சு வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாத்துக்கும் மிகப்பெரிய பெருமை, நம்ம நாட்டில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. உலகத்திலே இதுக்கு முன்னாடி வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சதே 17 பேர் தான். இவர் தான் 18th chess champion. இந்தியாவில் செகண்ட் செஸ் சாம்பியன். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு முதல் இது யாருன்னு தெரியும். விஸ்வநாத் ஆனந்துக்கு அப்புறமா இத்தனை வருஷத்தில் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் வந்து இந்தியன் செஸ் சாம்பியன்ஷிப் எடுத்திருக்கிறாங்க.
Congratulations, Gukesh.
Incredible, and now Gukesh is also crying. Amazing. What a picture.
So இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், அவரோட என்ன பண்ணி வந்திருக்கிறார் அந்த பையன் எவ்வளோ ஸ்பெஷல், ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேமஸாக தெரியுது யாருன்னு கேட்டிங்கன்னா பிரக்ஞானந்தா ரொம்ப தெரியும். பிரக்ஞானந்தாவும் சென்னை பையன் தான், இவங்க ஒரே ஸ்கூல் தான், வேலம்மாள் ஸ்கூலு. ஸோ அவரை பற்றி நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். குகேஷ் பற்றி கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி இப்போ இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போனதுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அவர் என்ன எவ்வளோ பெரிய ஸ்பெஷலான பிளேயருங்கிறத பார்த்துட்டு இந்த செஸ் சாம்பியன் ஜெயிக்கிறது அவ்வளோ ஸ்பெஷலாக, ஏன்னா உலகமே வந்து பயங்கர ஆச்சரியத்தில் இருக்குது. Magnus Carlsen one of the best chess player of ever அப்படின்லாம் வந்து பேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்ற மிராக்கிள் அப்படின்னா சொல்லக்கூடிய அவருக்கு ஈக்குவலாக இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த மாதிரி ஸ்பெஷல் பேர் எடுக்காமலே ஜெயிச்சிருக்காரு. அப்போ அந்த செஸ் சாம்பியன்ஷிப் அப்படின்னா ஸ்பெஷல், அவ்வளோ பேர் என்ன சாதனை இது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். செஸ் சாம்பியன்ஷிப் பற்றி, குகேஷை பற்றி என்ன நடந்துச்சு, வேறு என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா பயங்கர க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். நான் இன்ஃபேக்ட் மேக்னஸ் கார்ல்சன் விஸ்வநாதன் ஆனந்த் சாம்பியன்ஷிப்லேருந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட் 10-12 இயர்ஸாக நான் செஸ் பயங்கர க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பயங்கர சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு இந்த டோர்னமெண்ட்டில் பர்டிகுலர்லி. மற்றதும் என்னென்ன சுவாரஸ்யமாக நடந்துட்டு இருக்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செஸ் சாம்பியன்ஷிப் அப்படின்னா என்னன்றதை பற்றி பார்ப்போம். செஸ் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது இப்போ கிரிக்கெட்லாம் நம்ம வந்து வேர்ல்டு கப் சொல்கிறோம், டென்னிஸில் வந்து கிராண்ட் ஸ்லாம் சொல்லுவோம். ஸோ அதே போல் செஸ்ஸில் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புங்கிறதா வந்து டாப் மோஸ்ட் ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டாப் மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸான ஒரு டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட் வந்து எவ்வளோ கிரிட்டிக்கலாக வைப்பாங்களோ அவ்வளோ கிரிட்டிக்கலாக வைப்பாங்க. ஏன்னா செஸ்ஸுங்கிறது நம்மளுக்கு தெரியும் பயங்கர இன்டெலெக்சுவலான கேமு. ஸோ புத்திசாலிகள் மட்டும்தான் வந்து, இல்லாட்டி கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்க பிளேயர்ஸ் தான் செஸ் விளாட முடியும். அப்போ அதோடைய டோர்னமெண்ட் வந்து எவ்வளோ யோசிச்சு பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன்னா நம்ம பசங்க எல்லாத்துக்குமே தெரியணும், செஸ் பற்றி தெரியாதவங்களுமே இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். செஸ் சாம்பியன் ஏன் வந்து இவ்வளோ பயங்கர ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செஸ்ஸில் நிறையா டோர்னமெண்ட்ஸ் இருக்குது. அந்த எல்லா டோர்னமெண்ட்ஸ் நிறைய டோர்னமெண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு அதில் உள்ள டாப் 10 பிளேயர்ஸை வந்து எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு செஸ் சாம்பியன்ஷிப் விளாட்றதா செஸ் சாம்பியன்ஷிப்போடைய ஒரு மகத்துவம். அதாவது அதுக்கு முன்னாடி கேண்டிடேட்ஸ் விளையாடுவாங்க. அந்த கேண்டிடேட்ஸில் 10 பிளேயர்ஸ் சேர்ந்து போட்டி போட்டு அதுலேருந்து ஒருத்தர் வந்து கண்டென்டராக போவார், சேலஞ்சராக போவார். ஸோ ஏற்கனவே ஒரு வேர்ல்டு செஸ் சாம்பியன் ஒருத்தர் இருப்பார், அவர் கூட யார் விளையாட போகிறது அப்படின்றதுக்கு வந்து போட்டி. அந்த ஒரு நபரை சூஸ் பண்ணுறதுக்கு வேர்ல்ட்ஸ் டாப் 10 பிளேயர்ஸ் அவங்கள சூஸ் பண்ணி அதுலேருந்து ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு போய் விளையாட வைப்பாங்க. ஸோ அந்த பாக்கி இருக்கிற 10, அப்போ 9 வேர்ல்டு சாம்பியன் ஒருத்தர், பாக்கி இருக்க 9, அந்த பாக்கி இருக்க 9 பிளேயர்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறாங்கன்னா அதுவே பயங்கர ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் யார் வந்து அந்த 9 பேரில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க கேட்டிங்கன்னா, போன செஸ் சாம்பியன்ஷிப்பில் தோற்று போன நபர், ஸோ ரன்னர் அப்போ வந்திருப்பார்ல, அவர் வந்து ஒரு பிளேயர், அவருக்கு திரும்ப சான்ஸ் கிடைக்கணும் அவரோட போட்டி போகிறதுனால அவர் ஒரு பிளேயர். அதுக்கப்புறமா வந்து வேர்ல்டு கப் நடக்கும் செஸ்ல, எல்லா நாடுகளிலும் ரெப்ரசன்ட் பண்ணி இந்த வேர்ல்டு கப், அந்த வேர்ல்டு கப்பில் டாப் 3 ரேங்க்ஸ் வந்த பிளேயர்ஸ் அவங்க 3 பேர் வரணும். ஸோ போன வாட்டி தோற்று போன ரன்னர், அதுக்கப்புறம் டாப் 3 வேர்ல்டு கப் பிளேயர்ஸ், அவர் ரன்னரே திரும்ப இருந்தாலும் அவரை விட்டுட்டு அடுத்த 3 பேர் எடுத்துப்பாங்க. ஸோ வேர்ல்டு கப்பில் ஒரு டாப் 3 ஃபைட் டோர்னமெண்ட் ஒன்று நடக்கும். அதாவது ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஒரு டீம் இருக்குது, அவங்களோட டோர்னமெண்ட் ஒன்று இருக்கும். அந்த டோர்னமெண்ட்டில் இருக்க ஒரு 3 பேர் டாப் 3 அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ ரேட்டிங், இந்த டோர்னமெண்ட் இல்லை எந்த வேறு ஏதாவது டோர்னமெண்ட் ஆனால் கூட அவங்க ரேட்டிங் மாறிட்டே இருக்கும். அந்த ரேட்டிங்கில் இருக்கிற ஃபைட் ரேட்டிங்கில் டாப் பிளேயர் இவங்க பாக்கி இருக்கவங்க இல்லாமல் யாராவது இருந்தாருன்னா அவர் ஒருத்தரை சூஸ் பண்ணுவாங்க. இப்படி அவங்க என்ன பண்ணாங்கன்னா 9 டாப் பிளேயர்ஸ், அதுவும் ஒரே கேட்டகரினா கூட அவன் மிஸ் பண்ணி வாய்ப்பு இருக்குது. அந்த டோர்னமெண்ட் அவன் விளையாடாம போயிருக்கலாம், விளையாடாம போகிறதுனால அவனுக்கு சான்ஸ் மிஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த டோர்னமெண்ட்டில் 3 பேர், அந்த டோர்னமெண்ட்டில் 3 பேர், ரன்னரை ஒருத்தர், ரேட்டிங்கில் ஒருத்தர், இன்னொரு ரேட்டிங்கில் ஒருத்தர், இப்படின்னு சொல்லி எந்த வகையிலையுமே நீங்கள் வந்து டாப் பிளேயர்ஸ் மிஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வேர்ல்ட்ஸ் டாப் 9 பிளேயர்ஸை சூஸ் பண்ணிடுவாங்க. அந்த 9ல் இந்தியாவிலேருந்து 3 பேர் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 9ல் 1/3 வந்து இந்தியன் பிளேயர்ஸ். யாரெல்லாம் கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் பிரக்ஞானந்தா. பிரக்ஞானந்தா வந்து வேர்ல்டு கப்பில் ரன்னர் அப்பாக இருந்தார். வேர்ல்டு கப் வின்னர் வந்து மேக்னஸ் கார்ல்சன், செகண்ட் வந்து ரன்னர் அப் வந்து பிரக்ஞானந்தா. ஸோ பிரக்ஞானந்தா செலக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம குகேஷ் சொன்னது, குகேஷ் எந்த கேட்டகரியில் உள்ள போறாருன்னா ஃபைட் ரேட்டிங்ல டாப் ரேங்கிங்ல இருக்கிற ஒரு பிளேயராக உள்ள வர்றாரு. ஸோ அவர் உள்ள வந்துடுறாரு. விதித் குஜராத்தின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் இன்னொரு டோர்னமெண்ட்டோட டாப் 3 பிளேயர்ல வர்றாரு. இந்த 3 இந்தியன்ஸ் வந்து இதுக்கு பேர் கேண்டிடேட்ஸ் டோர்னமெண்ட் சொல்லுவாங்க. இந்த கேண்டிடேட்ஸ் டோர்னமெண்ட்ல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த 9 பேரும் பாக்கி இருக்க எல்லாரோடையும் விளையாடுவாங்க. இந்த ஐபிஎல்லாம் பயங்கர சீரியஸாக நடக்குது இல்லை, டேபிள் போட்டு 8 டீம்ஸ் எல்லா டீம்ஸோடையும் விளையாடுவாங்க. அந்த மாதிரி இந்த 9 பேருமே பாக்கி இருக்க 8 பிளேயர்ஸோடய விளையாடுவாங்க. விளையாண்டுட்டு ஓவராலாக அந்த டோர்னமெண்ட்டில் யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸ் இருக்கோ அவங்க வந்து வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் கண்டெண்டர் சேலஞ்சராக போய் உட்காருவாங்க. ஸோ அந்த 9ல யாரெல்லாம் இருப்பாங்க கேட்டிங்கன்னா எல்லாம் பெரிய பிளேயர்ஸ். அதாவது மேக்னஸ் கார்ல்சன் வந்து அஃப்கோர்ஸ் அவர் கேண்டிடேட்ஸ் வந்து விட்ரா பண்ணிட்டாரு, அது ஒரு பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு. பட் அவர் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பே விட்ரா பண்ணுறாரு, அதனால அவர் இதில் விட்ரா பண்ணுறது ஆச்சரியம் கிடையாது. ஸோ அவர்லேருந்து நாக்கமுராலேருந்து இந்த மாதிரி எல்லா டாப் பிளேயர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட்டில் குகேஷ் ஜெயிச்சிட்டா. அப்படி அதுவே வந்து உலகத்தில் மிகப்பெரிய சாதனை. ஏன்னா youngest player to win candidates. ஏன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்கே நீங்கள் 1 on 1 போய் போட்டி போட போறீங்கிறது. ஸோ அதில் ஜெயிச்சதே வந்து அது ஜெயிச்சு ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு மேலே 5 மந்த்ஸ் கிட்ட இருக்கும். அதில் ஜெயிச்ச உடனே நம்மளுக்கு தெரியும் அவர் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செஸ் கேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 வகையாக செஸ் கேம் பிரிஞ்சிடும். இப்போ நான் சொன்னது டோர்னமெண்ட்ஸ். செஸ் கேம் வந்து ஒரு 3 வகையாக பிரியும். ஒன்று வந்து கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ரேப்பிட்னு சொல்லிட்டு, அப்புறமா பிளிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ கிளாசிக்கல்ங்கிறது அதிக டைம், ரொம்ப டைம் கொடுத்து விளையாடுறது. அந்த மேட்சே வந்து 6 hours 7 hours ஓடும். இன்றைக்கெலாம் மேட்ச் வந்து கேட்டிங்கன்னா 6 hours 7 hours நடந்துச்சு. இதே மாதிரி 14 டைம்ஸ் நடந்திருக்கும், 14 மேட்ச் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் ரேப்பிடுங்கிறது 15 மினிட்ஸ் நடக்கும், அப்புறம் 10 மினிட்ஸ் நடக்கும், பிளிட்ஸ் நடக்கும், இப்படி ஒன்று ஒன்றா நடக்கும். ஸோ இதில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, செஸ்ஸில் ட்ரான்ற ஒரு கான்செப்ட் இருக்குது, ஆனால் இந்த டோர்னமெண்ட்டில் ட்ரான்ற கான்செப்ட் கிடையாது. ஸோ இப்போ இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா 14 கிளாசிக்கல் மேட்சஸ் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு குகேஷ்க்கும் டிங்குங்கிறவர் தான் எக்ஸிஸ்டிங் வேர்ல்டு சாம்பியன். அவர் சைனாக்காரர், ஒரு ஒரு தான் சாம்பியனாக இருந்திருக்காரு. அது ஒரு மேக்னஸ் கார்ல்சன் வெளியே போனதுனால அவர் சாம்பியன் ஆயிட்டார். அவர் 32 வயசு, நம்ம பையனுக்கு 18 வயசு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் 14 மேட்ச் நடக்குது. இன்றைக்கி தான் 14வது மேட்ச்சு. ஸோ 14வது மேட்ச் வரைக்கும் ஜெயிச்சு தோற்று அப்படியே மாற்றி மாற்றி வந்து 14வது மேட்ச்சில் இன்றைக்கி வந்து குகேஷ் ஜெயிச்சு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிட்டா அப்படி. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச் எடுத்துனே அவர் தோற்றுருந்தார். இந்த 14ல் ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுருந்தார். அதுக்கப்புறமா மூணாவது மேட்ச் திரும்ப ஜெயிச்சார். திரும்ப 11வது மேட்சும் திரும்ப ஜெயிச்சார். அப்பயே நினச்சோம் எல்லாருமே 11வது மேட்ச் ஜெயிச்சிட்டோம், இன்னும் 3 மேட்ச் ட்ரா பண்ணிட்டாரா ஜெயிச்சிடும்னு சொல்லிட்டு பயங்கர ஆரவாரமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த மேட்சே 12வது மேட்ச் தோத்துட்டாரு. இன்னைக்கு 14வது மேட்ச் இன்னைக்கு எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா பயங்கர சுவாரஸ்யம். இந்த மேட்ச் வந்து கிட்டத்தட்ட மணிக்கணக்காக நடந்துட்டு இருக்கு. 3-4 hours 5 hours நடந்துட்டு இருக்கு. இந்த மேட்ச் ட்ரான்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டாங்க. எல்லா காயின்ஸுமே முடிஞ்சு, எல்லா பாயிண்ட்ஸுமே இல்லை. ரூக்கும் பிஷப் என் கேம் அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நம்ம ஆளுக்கு வந்து அஃப்கோர்ஸ் ஒரு பான் எக்ஸ்ட்ரா இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து அது ஜெயிக்க முடியாது ட்ரான்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாரும் முடிவு பண்ணி நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னா ரேப்பிட். ஏன்னா கிளாசிக்கல் ஃபுல்லாக முடிஞ்சுன்னா அடுத்து ரேப்பிட் நடக்க போகுது. டிக்கெட்லாம் விற்க ஆரம்பிச்சாச்சு. விஸ்வநாத ஆனந்த் அவர்கள் வந்து லைவாக வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், இது ட்ரா தான், நம்ம வந்து ரேப்பிட் தான் பார்க்கணும். ரேப்பிட் வந்து குகேஷ் கொஞ்சம் வீக்கு, கம்பேரிட்டிவ்லி டிங் கம்பேர் பண்ண வீக்கு, சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்போ கேட்குறாங்க விஸ்வநாத ஆனந்த் கிட்ட. அப்போ 100% இந்த மேட்ச் ட்ரா தானா, இந்த மேட்ச்ல ஒன்றும் ஜெயிக்க முடியாது நம்ம அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, சரி 100 சொல்ல வேண்டாம், நம்ம பையன் விளாண்டுட்டு இருக்கான், நம்ம வந்து 99.73% இந்த மேட்ச் ட்ரா தான், நம்ம வந்து கிளாசிக்கல் முடிச்சு ரேப்பிட் போக வேண்டியதான்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு ஒருத்தர் விதித் குஜராத்தி வந்திருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, இல்லை 100% இது ட்ரா தான், வேறு வழியே இல்லை, இல்லைன்னா அவன் ரொம்ப கேவலமாக விளாண்டா தோக்க முடியும் டிங்கு, அப்படிலாம் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரான் எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. டிக்கெட்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நாளைக்கு மேட்ச்சுக்கு, அடுத்த டோர்னமெண்ட் அதாவது கிளாசிக் ரூல்ஸ் ரேப்பிடுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் மினிட் இப்போ எப்படி நடந்துட்டு இருக்குன்னா, இன்னொரு 2 மினிட்ஸில் மேட்ச் ட்ரா ஆக போகுது. அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. கடைசி எல்லாமே காலியாகி அவருக்கு 2, நம்ம குகேஷ்க்கு 2 பான் இருக்கு, டிங்குக்கு 1 பான் இருக்கு, பிஷப் அண்ட் ரூக் இருக்கு, இவ்வளோதான் இருக்கு. ஸோ கன்ஃபார்மாக ட்ரா. சரி இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஒரு 1 or 5 மினிட்ஸில் வந்து ட்ரா ஆக போகுது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். டிங் வந்து தப்பாக விளையாண்டு அப்படி தப்பாக விளையாண்டு முடிஞ்ச உடனே இன்சேன் சீன்ஸ். குகேஷுக்கு வந்து சிரிக்கிறதா அழுதான் தெரியல, அழுகிறாரு சிரிக்கிறாரு. ஏன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இதுக்கு வந்து அவருக்கு ஒரு பாராட்டு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போகிறது இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா மேட்ச் ட்ரான் தெரியும் போதே வந்து ட்ரான்னு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவரால் விடவே இல்லை. இந்த 14 மேட்சுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பர்சிஸ்டண்டாக ட்ரை பண்ணிட்டே இருந்தார். ஸோ லாஸ்ட் மினிட்ல அவன் தப்பு பண்ணதில் நம்மால் என்ன பண்ணிட்டாருன்னா ஜெயிச்சு இன்னைக்கு செஸ் சாம்பியன் ஆயிடுச்சு. இது வந்து வரலாறு. ஸோ ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் இன்னைக்கு பிரேக் பண்ணியிருக்காரு. யங்கஸ்ட் செஸ் சாம்பியனு, அதுக்கப்புறமா கேட்டிங்கன்னா யங்கஸ்ட் கேண்டிடேட்ஸு, அதுக்கப்புறமா இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் 3 மேட்ச் வந்து யங்கஸ்ட் பிளேயர் யாரும் ஜெயிச்சதே இல்லைங்கிறாங்க. இவர் 3 மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. அஃப்கோர்ஸ் 2 மேட்ச் தோத்துருக்காரு, பட் ஸ்டில் 3 மேட்ச் ஜெயிச்சது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு. இந்தியாவில் வந்து தான் செகண்ட் டைம் விஸ்வநாதன், அதுக்கப்புறம் விஸ்வநாதன் 5 தடவை ஜெயிச்சார். அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஜெயிக்கவே இல்லை. 2013 ஜெயிச்சது நம்ம வேர்ல்டு சாம்பியன்ஷிப். அதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட இப்போ 11-12 இயர்ஸ் ஆச்சு. 6 டைம்ஸ் வேறு யாராவது 2 வருஷத்தோட தான் நடக்கும். ஸோ மிகப்பெரிய ரெக்கார்டு நடந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இதை பற்றி நம்மளுக்கு தெரியணும். இதான் வந்து செஸ் சாம்பியன்ஷிப்போடைய மகத்துவம். குகேஷ் பற்றி கேட்டிங்கன்னா பயங்கர ஸ்பெஷல் பிளேயர். இப்போ ரீசெண்டாக ஒன்று நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா கேண்டிடேட்ஸ் அவர் ஜெயிச்ச உடனே, அதாவது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு அவர் சேலஞ்சராக போறார் அப்படின்னு தெரிஞ்சோடனே அதுவே மிகப்பெரிய வெற்றி தான் வச்சுக்கோங்களேன். அது இது ரீசெண்டாக யாருமே நம்ம இந்தியாவிலேருந்து போய் கலந்துக்கல விஸ்வநாதன் அதுக்கப்புறமா. ஸோ இதுவே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் நம்ம நாட்டில் வந்து போய் சேலஞ்சராக நிற்கிறது. அந்த சேலஞ்சராக நிற்கிறாருன்னு உடனே என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் இந்தியாவில் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணோம். அஃப்கோர்ஸ் ஜெயிக்கிறார் ஜெயிக்கல, பட் இது வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் செலிப்ரேட் பண்ணோம். அது one of the biggest celebration என்ன கேட்டிங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அவங்களோட ஸ்கூல் சென்னையில் உள்ள ஸ்கூல் என்ன பண்ணாங்கன்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. இவர் கேண்டிடேட்ஸ்ல ஜெயிச்சதுக்கு, அதாவது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு கலந்துக்க போறாருன்னு ஜெயிச்சதுக்காக ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன் எப்படிப்பட்ட ஃபங்க்ஷன் கேட்டிங்கன்னா நம்ம இந்த விஜய் அவார்ட்ஸ்லாம் நடக்கும்ல அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செலவு பண்ணி ஒரு பயங்கர கிராண்ட் செலிப்ரேஷன். இல்லை நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன், நான் அந்த லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய கட் அவுட்ஸ், நம்ம சினிமாலாம் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லாம் நடக்கலாம், அந்த மாதிரி பெரிய கட் அவுட்டு, குகேஷோட கட் அவுட்ஸ் வச்சு அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 5000 பேரை வந்து நிற்க வச்சு மியூசிக்கல் ஷோ, லைட் ஷோ, பெரிய வான வேடிக்கையெல்லாம் வச்சு ப்ராப்பராக நீங்கள் திடீர்னு அதை பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ பிஹைண்ட் வுட்ஸ் இல்லை மீன் விஜய் அவார்ட் ஷோ நடக்குது, இல்லாட்டி வந்து ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. செலிப்ரேட் பண்ணி எல்லாரும் குகேஷை பற்றி பேசி, குகேஷோட அப்பா பேசி, கடைசியில் வந்து குகேஷ்க்கு வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு BMW காரோ பென்ஸ் காரோ, அது ஒரு 2-3 கோடி ரூபாய்க்கு ஒர்த் ஆஃப் காரை வந்து அந்த ஷோவில் வச்சு அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணி பயங்கர அதிரி புதிரியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ குகேஷ் அப்பா கூட நிறைய விஷயம் பேசினா அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ இந்த செலிப்ரேஷன் பார்க்கும்போது எனக்கே ஒரு நெருடலாக இருந்துச்சு. நம்ம ஆளுங்க கொஞ்சம் ரொம்ப ஓவராக செலிப்ரேட் பண்ணுறாங்களோ, அவர் வந்து கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காரு, வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தான் வேர்ல்டு சாம்பியன் சொல்லிட்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு சான்ஸ் தான் கிடைச்சிருக்குது. அந்த சான்ஸ் கிடைச்சதுக்கு இவ்வளோ செலிப்ரேஷன் வந்து கொஞ்சம் எர்லியோ அப்படின்னு நினச்சேன். பட் அஃப்கோர்ஸ் கேண்டிடேட் ஜெயிச்சதே ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஆனாலும் அவங்க அவ்வளோ செலிப்ரேட் பண்ணது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ வேலம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்க ஸ்கூலை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே. ஏன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்க போகிற பையன் என்னோட ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று என்ன இருந்துச்சுன்னா இந்த பையனுக்கு வந்து ஒரு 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 புகழ் போதை ஏறிடலாம்ல, ஏன்னா இவ்வளோ பேர் பாராட்டுறாங்க புகழ்றாங்கிற போது ஏறிடுமோ, இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு சில மிக்சட் தாட்ஸ் நான் அஃப்கோர்ஸ் அதுமாதிரி ஷேர் பண்ணதில்லை. நம்மளுக்கு யூஸ்வலாக எல்லாருக்கும் வர்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான் வச்சுக்கோங்களேன், அது வந்துச்சு. இன்னைக்கு ஜெயிக்கும் போது யோசிச்சு பார்த்தா என்ன சொல்றது, நம்ம எப்போவுமே செலிப்ரேட் பண்ணணும், நம்ம என்கரேஜ் பண்ணணும், அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் இவர் வந்து அப்படி எடுத்துக்கல, அது ஒரு ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஏன்னா இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரோட ஹார்ட் ஒர்க் நல்லா தெரிஞ்சுது. அவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தார், அவ்வளோ ஓப்பனிங் ப்ரிப்பரேட் பண்ணியிருந்தார். ஸோ அவ்வளோ பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ இப்போ நான் யோசிச்சு பார்க்கும்போது அந்த செலிப்ரேஷன் வாஸ் ரைட்டு. அது வந்து இவருக்கு ஒரு உத்வேகம் கொடுத்துருக்கும், சின்ன பையனுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்கும், இன்ஸ்பிரேஷன் கொடுத்துருக்குன்றதுனால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். அதில் வந்து நிறைய சம்பவம் நடந்துச்சு. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம டீட்டெயிலாக என்ன பண்ணோம்னா செஸ்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். அதில் உங்கள் அப்பா சொல்லியிருப்பாரு. உங்கள் அப்பா வந்து ஒரு சர்ஜன், மீன் ஒரு டாக்டர். அவங்க அம்மா மைக்ரோபயாலஜி, கொஞ்சம் படித்த ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். அதில் அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, வேலம்மாள் எப்படி ஒரு செஸ் விளாட ஆரம்பிச்சாருன்னு சொல்லியிருப்பா. அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வேலையை முடிச்சுட்டு பையனை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருக்கு. அவர் 6-7 வயசு இருக்கும்போது. அப்போ பையன் சும்மாவே உட்காந்துருப்பான் போல. ஆனால் இவர் வர லேட் ஆயிருக்கு. அப்போ இவர் கில்ட்டியாக இருக்குது, சார் நம்ம வந்து இப்படி பையனை ஸ்கூல் முடிச்சு உடனே கூப்பிட்டு போகாமல் இப்படி உட்கார வச்சிருக்கோமே சும்மா அப்படின்னு ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணி நான் என்ன பண்ணேன்னா, அப்போ என்னால் அவன் சும்மா உட்காந்துருக்கான்னு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் கேட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செஸ்ஸு ஏதாவது கிளாஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கிளாஸ் இருந்தால் அவனை சேர்த்துருங்க, ஸோ நான் லேட்டாக வர்றதுக்கும் அவன் அதை முடிக்கிறது கரெக்டாக இருக்கும், எனக்கு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு செஸ் சேர்த்துருக்கேன் அப்படி. ஸோ அவர் சொல்கிறாரு, ஏதோ ஒரு இறை அருள்னால நம்ம என்ன பண்ணோம்னா, சரி நான் ஒரு 1 or 2 hours லேட்டாக வரேன், அதில் அவன் படிச்சுட்டு இருக்கணும்னு சேர்த்தது. அதுக்கப்புறமா அவர் வந்து விளாட ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஃபுல் டைமாக செஸ் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ ஸ்கூல்ஸே நிறுத்திட்டு ஃபுல் டைம் செஸ் அதோட ட்ரைனிங் அப்படியே பண்ணி இப்போ வந்து அவர் எங்கேயோ ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ், ஒலிம்பியாட் கோல்டு மெடல் ஜெயிச்சா அப்படி 2022 கோல்டு மெடல், இப்போ 24 வந்து ஒலிம்பியாடோட டீம் கோல்டு வின் பண்ணாங்க, சில்வர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டில் வந்து ஏகப்பட்ட செஸ் பிளேயர்ஸ் இருந்ததுனால இவர் அவ்வளோ பெருசாக தெரியல. பிரக்ஞானந்தா வந்து அது மிகப்பெரிய மேக்னஸ் கார்ல்சன் 2-3 தடவை தோக்கடிச்சதுனால அவர் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பிரபலம் அடைஞ்சிட்டா அப்படி. பட் இந்த அச்சீவ்மெண்ட் வந்து one of the biggest feats in chess history. Viswanathan அதுக்கப்புறமா மிகப்பெரிய அச்சீவர் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் in terms of awards and இது வந்து இந்த விக்டரியை நம்ம சொல்லலாம். ஸோ வரலாறு அது வந்து மறக்க முடியாத ஒரு விக்டரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம 2-3 தான் நம்மளால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸ்போர்ட்ஸ் ஹிஸ்ட்ரி, இந்தியன் ஸ்போர்ட்ஸ் ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தோம்னா கபில் தேவ் வந்து 1983 வேர்ல்டு கப் ஜெயிச்சது நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறமா என்ன பார்த்தோம்னு சொன்னால் Mahendra Singh Dhoni T20 world cup ஜெயிச்சது நம்ம ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறமா சச்சின் டெண்டுல்கரோடைய ஃபேர்வெல் மேட்ச் நம்ம 50-50 வேர்ல்டு கப் ஜெயிச்சது இருக்கும். இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னால் இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் விக்ட்ரி வந்து அவ்வளோ மிகப்பெரிய ஸ்பெஷல் அஃப்கோர்ஸ் விஸ்வநாதன் அதுக்கப்புறமா. ஸோ அதை பற்றி நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம், உடனடியாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோட நோக்கம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுமே லாஸ்ட்டில் குகேஷ் பேசின ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுமே மனசுக்கு ரொம்ப பயங்கர ஒரு என்ன சொல்கிறது ஒரு வார்மாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். வார்முங்கிறத விட ரொம்ப ஒரு பூரிப்பாக இருந்தது அவர் பேசினது. என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா, ஜெயிச்சிட்டாரு. அவரோட உழைப்பு தான் இதுக்கு காரணம், அவரோட புத்திசாலித்தனம் தான் காரணம். ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்கிறாருன்னா, அந்த தோத்து போனார்ல அந்த சைனீஸ்காரரு, அவர் இவரோட 14 வயசு மூத்த பையன் டிங்குன்னு சொல்லிட்டு 32 வயசு. இவர் வந்து 2006, அவர் 1992. ஸோ அவர் சொல்கிறாரு, பாவம் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு விளாண்டாரு, லாஸ்ட் மினிட்ல இப்படி தோத்துட்டாரு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அவர் தோத்தது, அவரை நான் thank பண்ணுறேன், அவரை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், அவரை பற்றி யார் என்ன தப்பாக சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்கிறாரு. எனக்கு பயங்கர ஆச்சரியம். ஸோ அது ஒரு வளர்ப்பு, அது ஒரு ஆட்டிடியூடு, அது ஒரு சிந்தனை, அந்த மெச்சூரிட்டி, அந்த காமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க வந்து நீங்கள் யாரெல்லாம் thank பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ தான் நான் ஜெயிச்சிருக்கேன், எனக்கு எமோஷன்ஸ் பயங்கரமாக ஓடிட்டுருக்கு, இப்போ நான் வந்து ஏதாச்சும் பேசணும்னா தப்பாக பேசிடுவேன், அதனால் நான் இப்போ எதுவும் பேச போகிறது இல்லை, நான் நிதானமாக இந்த எமோஷன்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நான் வீட்டில் போய் உட்காந்து பொறுமையாக நான் என்ன பண்ணுறேன்னா என் ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணுறேன், பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா வந்து நிதானமாக பேசுகிறேன், அப்போ தான் கரெக்டாக பேசுவேன், இப்போ தான் தப்பாக பேசிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறான். ஸோ பெரிய பெரிய ஆளுங்க தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு ஸ்கில் கிடையாது, செஸ் நல்லா விளாடுவான் அந்த பையன் அப்படின்னு கிடையாது, ஆஸ் அ பர்சனாகவே வந்து எவால்வ் ஆயிருக்காங்க, பயங்கரமாக இருக்காங்க. இன்னொரு முக்கியமான சம்பவம் சொல்லியிருந்தார் என்னென்னா, இந்த 14 மேட்ச் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டார். அது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி ஃபஸ்ட் மேட்ச் தோத்தோன்னே எனக்கு வந்து பயங்கர கஷ்டமாயிடுச்சுன்னா அப்படியே கான்ஃபிடன்ஸில் டவுன் ஆயிரும்ல, சின்ன பையன் 14 வயசு பெரிய ஆள் விளாட்றாரு, ஆல்ரெடி சாம்பியனாக இருக்க விளாட்றாருன்னு சொல்லிட்டு. ஸோ அது தோத்துட்டு நான் சோகமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது விஸ்வநாதன் கிட்ட வந்தார். வந்துட்டு நான் வந்து 3வது மேட்ச் தோத்தேன் என்னோட சாம்பியன்ஷிப் போட்டியில், மொத்தம் 14 மேட்ச். எனக்கு நான் 3வது மேட்ச் தோக்கும்போது எனக்கு அந்த தோல்வியை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு, நான் பண்ண தப்பை திருத்துறதுக்கு வந்து எனக்கு 11 மேட்ச் தான் எனக்கு சான்ஸ் இருந்துச்சு. நீ வந்து ஃபஸ்ட் மேட்சே தோத்துட்ட, அதனால உன் தப்பை உனக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு இன்னும் 12 13 மேட்ச் உனக்கு சான்ஸ் இருக்குது, ஸோ தைரியம் விளையாடுன்னு சொல்லி விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு. கோர்ஸ் அவர் ஒரு மேதை தானே. ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு விஸ்வநாத் ஆனந்த் வந்து நான் எனக்கு தோத்ததுக்கப்புறம் 11 சான்ஸ் தான் இருந்துச்சு, உனக்கு 13 சான்ஸ் இருக்குன்னு சொன்னது எனக்கு அவ்வளோ பெரிய பூஸ்டாக இருந்தது. என் மைண்ட் அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா சரியாயிருச்சு. ஸோ ஆமாம் இல்லை, ஒரு மேட்ச் தான் தோத்துருக்கோம், இன்னும் 13 மேட்ச் இருக்குல்ல, நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி ஸோ மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம நிறைய ஷேர் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் வாழ்த்துக்கள் டெஃபினட்டாக குகேஷ்க்கு தெரிவிங்க, நம்ம நாட்டுக்கு one of the pride moments. நம்ம சேனலில் நம்ம பாசிட்டிவான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி நம்ம நிறையா நாட்டு நடப்பில் நடக்கிற பல பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வாழ்த்துக்கள் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.